உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெருமை கொள்கிறேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருப்பதோ சிவகாசி, ஆனால் உலகெங்கும் நான் உங்களை பார்ப்பதற்கு, என்னுடைய பேச்சை நீங்கள் கேட்பதற்கு இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தான் மிக மிக உதவியாக இருக்காங்க. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் ஓனர்களுக்கும் அதே போல் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் பணிபுரியும் நம்மளுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை நான் மறுபடியும் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், நம்ம இப்போ பார்க்க போகிற செயல்பாடு என்ன, இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கொட்டி கொடுக்கும் குரு பகவான் அனைவருக்குமே கொட்டி கொடுக்க அவர் தயாராக இருக்காரு. அள்ளி எடுக்க யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 ராசி நேயர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன, முன்னேற்றம் என்ன, என்னென்ன விஷயங்கள்ல குரு பகவான் கொட்டி கொடுக்க போறாரு, என்னென்ன பாவகங்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போறாரு அப்படிங்கிற பத்தி நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஸோ நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல வந்து வீடியோ வந்து சனிப்பெயர்ச்சி வீடியோக்கு அமோகமான வரவேற்பு, அமோகமான ஆதரவு இருந்துச்சு. நான் நிறைய விஷயங்கள் நான் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு இத்தனை ஆதரவுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம கணிச்ச கணிப்பு கரெக்டு அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு உண்மையவே நிறைய இருந்துச்சு. இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உள்ள நுழைகிறார். கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவு 10 மணிக்கு, அதாவது இரவு 10:30 மணிக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். ஸோ அவர் நுழைவது மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். விதியை வெல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு? அது உங்களுக்கு. எப்படி? குரு பகவான் அதனை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். விதியை வெல்லக்கூடிய ஆற்றல்னா எப்படிங்க? மதியால் வெல்ல போறீங்க. இதான் விஷயம். விதியை உங்களுடைய மதியால் வெல்ல போறீங்க. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே ஒரு குணம் இருக்குங்க. என்ன குணம்னா, நீங்க வந்து எதையும் அளவு கடந்த ஒரு அன்புனால கட்டுப்பட்டு நடப்பீங்க. அந்த அன்புனால பல நன்மைகள் கிடைக்கும், அளவு கடந்த பிரச்சனையும் சந்திப்பீங்க. அப்ப எதுனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, எதுனாலும் ஆத்துல அளந்து போடு அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் நீங்க ஒரு விஷயத்த ஈர்க்கிறதாக இருந்தால், ஒரு விஷயத்த செயல்படுத்துவதாக இருந்தால் ஒரு லிமிட்டட் பர்சன்ல ஃபாலோ பண்ணுங்க.
அப்படியே உயிருக்குனா நண்பன்டா அப்படின்னு நிற்பீங்க, பின்னாடி குத்துனண்டா அப்படிம்பாங்க. ஓகேவா? உயிருக்கு உயிரான உறவுடாமீங்க, அந்த உறவு பின்னாடி போய் உங்களை லாக் பண்ணும். ஸோ இதெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்திருக்கலாம், மேபி இதெல்லாம் நடந்திருக்கலாம். ஸோ அந்த நடந்த விஷயத்தை விதியை மதியால் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு குரு பகவான் மூலமாக, இந்த குரு பயிற்சியின் மூலமாக அற்புதமாக கிடைக்க போகுது. அற்புதம் அற்புதம், அவ்வளோ பெரிய அற்புதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் உறுதியாக பயன்படுத்தலாம். ஏங்க, இந்த வருடம் உங்களுக்கு குரு பகவான் நல்ல விஷயம் செய்யலைன்னா அப்புறம் எந்த வருடம் செய்வார் சொல்லுங்க? ஏன்னா ரெண்டாம் வீடு, உங்களுடைய ரெண்டாம் வீடு என்னது? தனுஷு. குரு பகவான் யாரு? உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி. அவரே தன்னுடைய பார்வை, ஏழாம் பார்வை மூலமாக உங்க ரெண்டாம் வீடை பார்க்காரு. அதுவே உங்களுடைய தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றியை கொடுக்க போகுது. பொருளாதாரம் இனிமே இல்லைங்கிற வார்த்தை உங்களுக்கு விருச்சிகராசி என்பவர்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டு. அதாவது அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படி சொல்றோம்னா, திருமணம் முடித்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், குடும்பம் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள், சந்தோஷம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள். இந்த சந்தோஷம் எதனுடைய அடிப்படையில் வரும்னா, எப்பவுமே ஒவ்வொரு ராசிக்குமே நாலாம் இடம் தான் சுகம் சந்தோஷத்தை நிர்ணயம் பண்ணும். ஸோ உங்களுடைய நாலாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமா பார்க்காரு. அப்ப காசு இருந்தா அத்தனையும் நம்ம செயல்படுத்த முடியுங்கிறது எல்லாருடைய மனசுல உள்ள விஷயம். ஆனா அதற்கான பாக்கியத்தை குரு கொடுத்தாதான் கிடைக்கும். அந்த பாக்கியம் இங்க உங்களுக்கு குரு பார்வை மூலமா கிடைக்க போகுது. சந்தோஷம் முழுமையாக கிடைக்க போகுது. வீடு கட்டுவதற்கான யோகம் உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. மேற்படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்பவுமே வெளியே ரவுண்டிங்கில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. ஒரு நிலையான தன்மை. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம விருச்சிகராசிக்காரங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 80% பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே இருப்பாங்க. இந்த மெடிக்கல் ரெப்பு, அது போல் யூடியூப்பர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சேனலு, லோக்கல் சேனல் நடத்துகிறாங்க, வெளியூர் சேனல் நடத்துகிறாங்க, சேட்டலைட் சேனல் நடத்துகிறவங்க, சினிமா துறையில் உள்ளவங்க, இதெல்லாம் விருச்சிகராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் அளவு கடந்த ஒரு சிந்தனை இருக்கும். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில யாரெல்லாம் விருச்சிகராசிக்காரங்க இருக்காங்களோ அவங்களாம் சிறந்த மருத்துவர்னு சொல்லி பேர் வாங்குவாங்க. கைராசியான மருத்துவர்னு சொல்லி பேர் வாங்குவாங்க. ஏன்னா அனுஷம் நட்சத்திரம் உங்களுடைய ராசியில தான் இருக்கு. மகாலட்சுமியின் அம்சம். விருச்சிகராசிக்காரங்க மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னையை கை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இது வந்து அனுச நட்சத்திரக்காரங்களும் கைப்பிடிக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே மகாலட்சுமியை வந்து வாரத்துக்கு ஒருக்க போய் மீட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா தடை இல்லாத வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உறுதியாக உண்டு. ஆனால் மீட் பண்ணுவதற்கான, அதாவது வழிபாடு செய்வதற்கான பாக்கியம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கணும். எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த வலிமை இருந்தால் தான் நீங்கள் போய் தாயாரை பார்க்க முடியும். தாயாரை போய் பாருங்க, உங்களுடைய அம்மாவை பாருங்க, நம்ம மகாலட்சுமி அன்னையை பாருங்க, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. இந்த வட்டம் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் என்னென்னா மதிய கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ஏமாறுந்தது போதும். அதை நம்பினேன், இதை நம்பினேன், அவனை நம்பினேன், இவனை நம்பினேன், ஸ்டாப். நான் என்ன நம்புகிறேன், எனக்கான அங்கீகாரம் எனக்கு இருக்கு, யார் சொல்லி நான் முன்னேறணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க. அந்த தயார்படுத்திட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் இப்போதான் நல்லா வரப்போகுது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்மையிலே பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். நீங்கள் அப்படியே காசை எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் நல்லா இருங்க, உங்களுக்கு தானே நான் தானே செலவழிக்கேன் அப்படின்னு சொல்லி போய் செலவழிச்சிட்டிங்கன்னா அதை என்ன சொல்லணும், தண்ணியாக காசை செலவழிக்கிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் மெயினாக சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வெற்றி மகிழ்ச்சி என்பது 100% ஏற்படும். வீடு மனை கட்டக்கூடிய பாக்கியத்தை குருபகவான் கொடுக்காருங்க. ஸோ அப்போ கெட்டுறதுக்கான முயற்சி எடுங்க, காசு வரு, அதுக்கான சுப செலவுக்கு ஏற்படுத்துங்க. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்தணும். வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு உண்டு, வெளி மாநிலங்களுக்கு போவதற்கான வாய்ப்பு உண்டு, வேலை நிமித்தமாக ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இவ்வளோ வாய்ப்புகள் வரும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? நீங்கள் உறுதியாக கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான்கிற வார்த்தை டைட்டில் வைக்க போகிறோம். அந்த டைட்டில் மெயினாக உங்களுக்கு பொருந்தும். அடித்து சொல்லலாம். எப்படி அடித்து சொல்லலாம் அப்படிங்கிறது எப்படின்னா, இப்படி அடித்து சொல்றது கிடையாது, அடித்து சொல்வது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்க போது, மகிழ்ச்சிகள் கிடைக்க போது. மகாலட்சுமி அன்னையை மனசார கும்பிடுங்க. மாற்றங்களை உங்களுக்கு குரு பகவான் மூலமாகவும் மகாலட்சுமி அன்னை மூலமாகவும் நீங்கள் முழுமையாக பெறுவீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கோச்சார ரீதியான குரு பெயர்ச்சியின் பலன்களே. இது வந்து உங்களுடைய லைஃப்பை 20% மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. கால் பண்ணால் எடுக்கலைன்னா எது நினச்சிக்கிற வேண்டாம். கட்டாயமாக முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள், உங்களுடைய ஜாதக ரீதியாக உள்ள கேள்விகள் அனைத்துக்கும் பதிலளிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த விருச்சகராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேஜ் முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுடைய வைகாசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அனைவருமே தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறவர்கள் உறுதியாக ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் யாரும் ஆசைப்பட்டாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குறிப்பிட்ட டயத்தில் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் காத்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.